உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் நார்ஜிஷான் ஷாவே செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Rashmika Mandanaவை பேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆகி அந்த விஷயம் வைரலாகி ஹைதராபாத், நார்த் இந்தியாலெல்லாம் வந்து கான்ட்ரவர்சியாக சுற்றிட்டு இருக்கு. ராஷ்மிகா மேலே ஏன் இப்படி ஒரு வெறுப்பு? முதல்வர் சொன்னாலே கேட்க மாட்டாங்களா அப்படின்ற ரேஞ்சுக்கு என்ன போயிட்டு இருக்கு? Samanthaக்கு நடந்த ஒரு விஷயம் அதே மாதிரி ராஷ்மிகாவுக்கும் நடந்துட்டு இருக்கு. இது இன்னைக்கு நேற்று கிடையாது, பல நாட்களாக லவ்ல இருந்து ஆரம்பித்து கட்டிப்பிடிக்கிறதுலேருந்து அதுக்கப்புறம் நாக்க வெட்டுறது, முடிய வெட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சர்ச்சைகளில் ராஷ்மிகா, அதுவும் பர்டிகுலராக கர்நாடகா சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே சுற்றி சுற்றி அடிச்சிட்டு இருக்க அவங்களுடைய கான்ட்ரவர்சி. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், வேற ஒரு ஆங்கிள். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, எனக்கு வேலை கிடைக்கல, என்னுடைய ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா crud academy என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, full stack development, artificial intelligence, data science, app development, Java இந்த மாதிரியான ஐடி கோர்சஸ் எல்லாம் படிக்க வைத்து உங்களுடைய திறமைகளை வளர்த்து உங்களை நல்ல வேலைகளுக்கு போகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ தமிழ், இங்கிலீஷ் ரெண்டுலையுமே சொல்லித்தராங்க. இது வந்து ஆன்லைன் கிளாஸஸும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் Chennai, Madurai, Coimbatore, Bangalore இந்த இடத்துல நேரடியாகவும் கிளாஸஸ் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் கிளாஸஸ் எடுத்தாலும் இவங்களுடைய ரிவ்யூ நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் நிறைய பேர்கிட்ட கேட்டேன், நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் மார்க்கெட் ரேட்டை விட ஆஃபர் கொடுத்தீங்கன்னா நான் உங்களை ப்ரொமோட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். இதை crud academy ஏற்றுக்கிட்டாங்க. அதனால தான் உங்களை ப்ரொமோட் பண்ணுறோம். crud அகாடமியோட காண்டாக்ட் டீடைல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வச்சிருக்கேன், பின் டு டாப்லேயும் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை காண்டாக்ட் பண்ணி திறமைகளை வளர்த்து நல்ல வேலைகளை ஜாயின் பண்ணுங்க. நேஷனல் கிரஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய rashmika mandana அவங்கள பற்றின விஷயம் உங்களுக்கு, அவங்கள ஒரு ஃபங்க்ஷன் கூப்பிட்டுச்சு கவர்மெண்ட்டு, வரல, அது ஒரு கான்ட்ரவர்சி அப்படின்னு மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நார்மலாக நாலு நியூஸை பார்த்தீங்கன்னா இப்படி தான் தெரியும். ஆனால் ஒரு அஞ்சாறு வருஷம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கர்நாடகா ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கும் ராஷ்மிகாவுக்கும் மிகப்பெரிய கான்ட்ரவர்சிஸ் போயிட்டு இருக்கு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, கர்நாடகாவினுடைய துணை முதல்வர் அங்கே அவங்க வந்து Bangalore இல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடக்குது. அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு நிறைய ஆர்டிஸ்ட்டை வந்து கூப்பிட்டுருந்தோம். பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் வந்து வரல, உங்கள் ஃபங்க்ஷனுக்கு தானே கூப்பிட்றோம், எங்கள் கட்சியை டெவலப் பண்ணுறதுக்காக கூப்பிட்றோம். அவர் வந்து காங்கிரஸ் பார்ட்டியை சேர்ந்தவர். ஸோ எங்கள் கட்சியெல்லாம் இன்னும் நாங்கள் வந்து டெவலப் பண்ண கூப்பிடல. நீங்கள் யோசித்து பாருங்கள், ஓடிடி இண்டஸ்ட்ரி வந்து வளர்ந்துட்டுருக்கு, தேட்டருக்கு வர்றவங்களே கம்மியாக இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை காப்பாற்றுறதுக்காக நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அதற்கு நாங்கள் இன்வைட் பண்ணி நீங்கள் வரமாட்டீங்க, உங்களெல்லாம் எப்படி வர வைக்கணும்னு தெரியும், உங்கள் நட்டு போல்டெல்லாம் எப்படி வந்து நான் வந்து ஸ்ட்ராங் பண்ணணும்னு தெரியும், உங்கள் நட்டெல்லாம் டைட் பண்ணுறேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்காங்க. அது வந்து மிரட்டல் துணியில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களும் எதிர்கட்சி பேசுகிறாங்க. அதற்கு முன்னாடி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த இன்னொரு நபர் எம்எல்ஏ ரவிக்குமார் அப்படின்ற ஒரு நபர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மற்ற தயாரிப்பாளர்கள், டைரக்டர்ஸ், ஆக்டர்ஸ் எல்லாரையும் கர்நாடகா சினிமாவில் சொல்லிட்டு, கன்னடா மூவிஸில் இருக்கிறவங்களெல்லாம் ரஃப்பாக மேலோட்டமாக சொல்லிட்டு டைரக்டாக அட்டாக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ராஷ்மிகா தான். ராஷ்மிகா அவங்க வந்து பிறந்து வளர்ந்தது நேட்டிவ் எல்லாமே இங்கே தான், கர்நாடகாவில் தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் இங்கே அவங்களுக்கு கிரிக் பார்ட்டின்னு ஒரு படம், ஒரு காலேஜ் படமாக மிகப்பெரிய ஹிட்டானது கிரிக் பார்ட்டி. அதில் ஒரு சில பாட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். ஸோ அந்த கிரிக் பார்ட்டி படத்தின் மூலமாக தான் அவங்க வந்து டெவலப் ஆகி போனாங்க. இன்றைக்கி வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் பெருசாகிட்டாங்க, புஷ்பா ஒன் புஷ்பா டூ பண்ணிட்டாங்க, ஹிந்தி படம்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள பழசை மறந்துடலாமா? கர்நாடகா சினிமாவை வந்து புறக்கணிக்கலாமா? பேக் டு பேக் அவங்க புறக்கணிச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் பத்துலேருந்து பன்னெண்டு தடவைக்கு மேலே அவங்கள போய் மீட் பண்ணியிருக்காங்க, இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க வரலை. வராதது மட்டும் இல்லாமல் என்னோடய வீடு ஹைதராபாத்தில் இருக்குது, நான் எப்படி அங்கே வர முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புனாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு டைம் இல்லைன்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து பழசை மறக்கிறது. இப்போது அனுஷ்கா இருக்காங்க, அவங்க வந்து இங்கே தான் பிறந்தாங்க, கர்நாடகாவில் தான் பிறந்தாங்க. ஷில்பா ஷெட்டி இங்கே தான் பிறந்தாங்க. ஆனால் அவங்க டெவலப் ஆனதெல்லாம் வேறு இண்டஸ்ட்ரியில் டெவலப் ஆனாங்க. ஆனால் இவங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க இங்கே பிறந்து இங்கே தான் ஃபஸ்ட்டு படம் பண்ணி இந்த இண்டஸ்ட்ரி தான் டெவலப் பண்ணி விட்டுருக்கு. இவங்க இப்படி மறக்கலாமா, நன்றி கெட்டு போயிருக்காங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு கோவப்பட்டு அவர் வந்து பேசியிருந்தார். பேசினது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, இந்த சினிமா இண்டஸ்ட்ரி ஆட்கள் வந்து துணை முதல்வர் அவங்க சொன்ன மாதிரி அவங்கள எப்படி வர வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும், மானியத்தை கட் பண்ணால் தான் உங்களுக்குலாம் சரிப்பட்டு வரும், நான் லெட்ரு அனுப்புகிறேன் முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு லொக்கேஷன் பிரச்சனைனா எங்களை தான் வந்து நாடுறீங்க, தேட்டரில் வந்து மூவிக்கு வந்து ஸ்பெஷல் ஷோஸ்லாம் போடணுன்னா எங்களை தான் நாடுறீங்க, அதுக்கெலாம் நாங்கள் சப்போர்ட்டிவாக இருக்கோம், உங்கள் சம்மந்தப்பட்ட ஒரு ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் கூப்பிட்ருக்கோம், நீங்கள் வரலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோவமாக வந்து கொந்தளிச்சிருக்காரு. இது ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா ராஷ்மிகாவை வறுத்து எடுத்திருக்காங்க. ராஷ்மிகாவை வறுத்து எடுத்ததுக்கப்புறமா பிஜேபியை சேர்ந்த எதிர்கட்சி அசோகா அப்படின்ற ஒருத்தவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஏங்க நடிகர்கள்லாம் என்ன அடிமைகளா, நீங்கள் சொன்னால் சொன்னோன்னே வர்றதுக்கு என்ன அவங்க என்ன அடிமைகளா, அவங்களுக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்குது, நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்றீங்க, அவங்களுக்கு விருப்பம் தான் வருவாங்க, இல்லைன்னா வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, அது வந்து ஹைதராபாத் தெலுங்கானா மட்டும் இல்லாமல் நார்த் இந்தியாவில் இருக்கக்கூடிய கங்கனா வரையும் போயிடுச்சு. அவங்களும் பிஜேபி பார்ட்டி தானே. ஸோ அப்போ அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கங்கனா அவர்கள் இது வந்து நட்டை டைட் பண்ணிடுவேன், போல்டை முறுக்கிடுவேன், இப்படிலாம் சொல்கிறது வந்து கடவுள் பார்த்துட்டு இருக்காரு, இப்படி யாரையும் வந்து சொல்லக்கூடாது, அவங்களுக்கு விருப்பம் இருந்தால் வருவாங்க, இப்படி வந்து யாருக்கும் வந்து நெருக்கடி கொடுக்காதீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசியிருக்காங்க. ஸோ இந்த ராஷ்மிகா வரல அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே Bangalore இல் ஸ்டார்ட் ஆகி ஹைதராபாத் போய் நார்த் இந்தியா வரைக்கும் வந்து சுற்றிட்டு இருக்கு. அப்படி சுற்றிட்டு இருக்கும்போது ராஷ்மிகா என்ன சொல்கிறாங்கன்னா, என்னை யாருமே இன்வைட்லாம் பண்ணவே இல்லை, அவங்க சார்பாக இருந்து ஒரு விஷயம் ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு, என்னை யாரெல்லாம் இன்வைட்டே பண்ணல, அவங்களாட்டு வந்து என் பேரை வந்து இப்படி சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெர்ஷன் வந்து வெளியும் வந்திருக்கு. சரிங்களா? ராஷ்மிகாக்கும் கர்நாடகா ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கும் இன்னைக்கு நேற்று வந்து பஞ்சாயத்து கிடையாதுங்க. ஆரம்ப காலகட்டத்திலேருந்து பஞ்சாயத்து. ரெண்டாயிரத்தி பதினாறில் கிரிக் பார்ட்டி அப்படின்ற அந்த படம் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அந்த படத்தை வந்து நடித்தவர் வந்து ராக்ஷித் செட்டி அப்படின்ற ஒரு ஹீரோ. ஸோ அந்த படத்தை டைரக்ட் பண்ணது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இந்த காந்தாரான்னு ஒரு படம் வந்துச்சுலங்க, அந்த படத்தோட ஹீரோ தான் அந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணாரு. காந்தாரா படத்தினுடைய ஹீரோவும் இந்த ராக்ஷித் செட்டின்னு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அப்படி இருக்கும்போது கிரிக் பார்ட்டியினுடைய ஹீரோ ராக்ஷித் செட்டி மூலியமா இந்த ராஷ்மிகா அவர்கள் வந்து அந்த படத்தில் ஹீரோயினாக நடித்து பெரிய பேர் கிடச்சது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து என்கேஜ்மெண்ட் வரையும் வந்து போனாங்க. அந்த என்கேஜ்மெண்ட் வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டாங்க. பண்ணிக்கிட்ட ராஷ்மிகா வந்து அந்த கல்யாணத்தில் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்கப்பும் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த பிரேக்கப் பண்ணுறது அப்படின்றது அவங்களுடைய உரிமை. ஜென்ரலாக வந்து ஒரு பிரேக்கப்னு வந்தாலே நார்மலாக பொண்ணுங்களை தான் வந்து குறை சொல்ல ஆரம்பிப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அது அவங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அப்படி இருந்தாலும் ராஷ்மிகாவை நிறைய பேர் வந்து தப்பு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏம்மா ராஷ்மிகா, நீ கீதா கோவிந்தம் வந்து ஹிட்டாச்சு, அந்த சைடு விஜய் தேவரகொண்டாவோட நடித்து பெருசாகிட்ட, நீங்கள் வந்து தெலுங்கு சினிமாவில் பெரிய ஆள் ஆகிட்டீங்க அப்படின்றதுனால நீங்கள் இந்த பக்கம் வந்து ராக்ஷித் செட்டியை வந்து விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பர்சனலாக அது அவங்களுடைய உரிமை, விட்டுட்டு போயிட்டாங்க, பிரேக்கப் நடந்துருச்சு. அது என்ன ரீசன் நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது அங்கேருந்து அவங்க மேலே ஒரு வெறுப்பு வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சு, சரிங்களா. அந்த வெறுப்பு வந்து காந்தாரா படம், கிரிக் பார்ட்டி டேரக்டர் தான் காந்தாரா படம் நடித்தார். இந்தியா அளவில் அந்த காந்தாரா படம் வந்து ஹிட் ஆச்சு. அப்படி ஹிட் ஆகும்போது ராஷ்மிகா கிட்ட கேட்டாங்க, நீங்கள் வந்து இப்போ தெலுங்கில் பெரிய ஹீரோயின் ஆகிட்டீங்க, நேஷ்னல் க்ரஷ் ஆகிட்டீங்க, காந்தாரா நேஷ்னல் லெவலில் ஹிட் ஆகி போயிட்டுருக்கு, அந்த படத்தை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து கேட்டாங்க. அதுக்கு வந்து ராஷ்மிகா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த படத்தை நான் பார்க்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்னப்பா இது, நீங்கள் கர்நாடகா இண்டஸ்ட்ரியிலே வந்து இருந்துட்டு அங்கேயே வளர்ந்துட்டு இப்படி வந்து அந்த படத்தை பார்க்கலீங்க பார்க்கலன்னு சொல்கிறீங்களே, இந்த பொண்ணு வந்து அடுத்து கன்னட படத்தையே நடிக்கக்கூடாது, அவங்கள பேன் பண்ணணும் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஏகப்பட்ட கிரிட்டிக்லேருந்து ஆரம்பித்து நிறைய பேர் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு வந்து ராஷ்மிகா அந்த டைமில் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, எப்பா படம் வந்து ரிலீஸ் ஆன ரெண்டாவது நாள் கேட்டாங்க, பார்த்தீங்களான்னு கேட்டாங்க, நான் பார்க்கலன்னு தான் சொன்னேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டு அந்த டீம் கிட்டலாம் நான் விஷ் பண்ண தான் செஞ்சேன், என்னை பற்றி ஏன் வந்து இப்படி நெகட்டிவாகவே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்லேயும் ஒன்று வந்து ரிலீஸ் பண்ணாங்க. காந்தாரா அப்படின்ற படத்தில் கான்ட்ரவர்சி வந்தது மட்டும் இல்லாமல் ராஷ்மிகா வந்து கன்னடாவில் ஒரு படம் வந்து நடித்தாங்க. அந்த படத்தோட பேர் வந்து பொகுரு துவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டர் வந்து நடிச்சிருப்பாங்க. அதில் ஒரு சாங்கில் நார்மலாக சாங்கில் வந்து ஹீரோ வந்து ஹீரோயினை ஓடி ஓடி போய் வந்து லவ் பண்ணுவாங்க, துரத்தி துரத்தி லவ் பண்ணுறது அப்படின்றது வந்து இருக்கும். இந்த பாட்டில் இரிட்டேட் பண்ணி ரொம்ப கட்டி பிடிச்சி அந்த பொண்ணு வேணான்னு சொல்லும், ஆனால் நீ என்னை லவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணுற மாதிரியான ஒரு சாங். அந்த சாங்கில் நாக்கை வந்து அறுப்பேன், முடியை வெட்டுவேன் அப்படின்ற வசனங்கள்லாம் வந்து வந்துச்சு. இப்படி வசனங்கள்லாம் வரும்போது அந்த ஹீரோவை கிரிட்டிசைஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் ராஷ்மிகாவும் ஒரு சிலர் திட்டினாங்க, ஏன் இந்த மாதிரி படத்துலலாம் நடிக்கிறீங்க, இதுக்கு தான் வந்து எது சொன்னாலும் சரி கடைசியாக இதுக்கு தான் வந்து கன்னட சினிமாவில் ராஷ்மிகா வந்து பேன் பண்ணணும் பேன் பண்ணணும் அப்படின்ற சொல்லிட்டு பரபரப்பாக வந்து போயிட்டு இருந்தது. இப்படி கிரிட்டிக் ஒரு சிலர் சொல்லிட்டு இருக்க, ரசிகர்கள் வந்து கடுப்பில் சொல்ல, இதுக்கெல்லாம் ஸ்டார்டிங் பாயிண்டாக அமைஞ்சது அந்த கிரிக் பார்ட்டி அப்படின்ற அந்த படம், அந்த லவ், அந்த பிரேக்கப்லேருந்து ஆரம்பித்து இந்த கான்ட்ரவர்சி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இப்போது அதை பொலிட்டீஷியனும் வந்து ராஷ்மிகா வராதது தப்பு, அவங்க புறக்கணிக்கிறாங்க கர்நாடக சினிமாவை. இப்போ கூட ரீசெண்டாக ஹிந்தி படத்தோட ஃபங்க்ஷனில் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, I am from Hyderabad அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பாங்க.
இப்போ ஒரு படத்தினுடைய ஃபங்க்ஷனுக்கும் இந்த மாதிரி தான் வந்து பேசினாங்க. அவங்க இங்கே தான் பிறந்து வளர்ந்தாங்க அப்படின்றதே மறந்துட்டாங்க. அவங்க வந்து ஒரு கர்நாடகா பொண்ணுன்றது ஞாபகம் இருக்கணும் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ரவர்சி வந்து பரபரப்பாக வந்து போயிட்டு இருக்கு. சரிங்களா? இதுக்கு முன்னாடி ஒரு ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா samanthaவுக்கும் இதே மாதிரி ஒரு பொலிட்டீஷியன் வந்து மிகப்பெரிய கான்ட்ரவர்சியை உருவாக்குனாங்க. வனத்துறை அமைச்சர் அவங்க வந்து சுரேகா அப்படின்றவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, samanthaவுக்கு வந்து டைவர்ஸ் வாங்குறதுக்கு இதுதான் வந்து காரணம். ஒரு பொலிட்டீஷியன் கேடிஆர் அப்படின்ற ஒரு பொலிட்டீஷியன், நிறையா பொண்ணுங்க வந்து சினிமாவில் இருக்கிறவங்க அவருக்கு பயந்துட்டு தான் வந்து கல்யாணம் பண்ணுறாங்க. samanthaவை அந்த கேடிஆர் அவர்களுக்கு பிடிச்சிருந்தது, அவர் samanthaவை அழைத்தார், அவங்க வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சியை வந்து கிளப்பி விட்டாங்க. அதனால தான் டைவர்ஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லும் போது samantha அவர்கள் வந்து நான் பிசாட்டி இருக்கேன், உங்களுடைய பப்ளிசிட்டிக்காக என்னையே இப்படி தேவையில்லாமல் கேவலப்படுத்துறீங்க, இது ரொம்ப தப்பு, நீங்கள் பேசுறதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, கேடிஆர் வந்து உங்கள் மேலே வந்து மா அவரும் ஒரு பொலிட்டீஷியன், அவர் வந்து உங்கள் மேலே மான நஷ்ட ஈடு வழக்கு கிரியேட் பண்ணிடுவேன் அப்படின்னு அவர் சொல்ல, ஸோ samantha அவர்களுக்கு ஆதரவாக நானிலேருந்து ஆரம்பித்து என்டிஆர்லேருந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. நாகார்ஜுன், நாகச்சைத்தன்யா அவங்களும் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ ஒரு சினிமா ஆக்டரை வச்சு இந்த பொலிட்டீஷியன்ஸ் வந்து பப்ளிசிட்டி தேடுறது அப்படின்றது தெலுங்கு சினிமாவில் இப்போ ரீசெண்டாக நடக்கிறதுன்றது அதிகமாச்சு. அதே மாதிரி இன்றைக்கி கன்னட சினிமாலையும் அதிகமாகிருக்கு. இது வந்து பாலிவுட்டில் ரொம்ப பரவலாக பல வருடங்களாக நடந்துட்டு இருக்கு. ஒரு சினிமாவை அட்டாக் பண்ணி கான்ட்ரவர்சியை கிரியேட் பண்ணி பார்ட்டிஸ் வந்து அவங்க பப்ளிசிட்டியை டெய்லி வந்து கிரியேட் பண்ணிக்கிறது அப்படின்றது காலங்காலமாக வந்து நடந்துட்டுருக்கு. அந்த விஷயத்தை இப்போ சவுத் இந்தியா சைடும் கையில் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சினிமா கிரிட்டிக் வந்து சொல்கிறாங்க. ஹிட்லர் பண்ணுற மாதிரி தான். ஹிட்லர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் மக்கள் வந்து பார்க்குற இடம், பழகிற இடம், போகிற இடம் எல்லாத்துலேயுமே வந்து ஹிட்லரோட ஃபேஸு, அவரோட சிம்பிள், அவருடைய கொடி, இது எல்லாத்தையும் ஜெர்மனியில் எங்கெங்கெல்லாம் முடியுதோ அங்கங்கெல்லாம் மக்கள் பார்வை படும் மாதிரியே வச்சுருப்பார். அதே மாதிரி பொலிட்டீஷியன்ஸினுடைய அஜெண்டாவும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சோசியல் மீடியா, நியூஸ் பேப்பரு, இதிலெல்லாம் மீடியாவில் அப்பப்போ நீங்கள் வந்துக்கிட்டே இருக்கணும், அதுக்கு ஏதாவது பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதற்கு ஐடியா கொடுக்கறதுக்கே நிறைய வந்து ஏஜென்சிஸ்லாம் வந்து இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் இப்போ இப்படி ஒரு வெர்ஷன் வந்து போயிட்டுருக்கு. அதாவது ஒரு விளம்பரம் அப்படின்றது, ப்ரொமோஷன் அப்படின்றது வந்து இப்போ கபாலி படத்தோட ப்ரொமோஷனே நீங்கள் எடுத்துக்கோங்களேன். அந்த ப்ரொமோஷன்றது நார்மலாக ஆடு கொடுக்குறத விட அவங்க என்ன பண்ணாங்க, ஃப்ளைட்டில் வந்து கபாலின்னு போட்டாங்க. அப்போ அது என்னாச்சு, அந்த ஆடுன்றதே நியூஸ் ஆச்சு. நியூஸ் ஆனவுடனே நியூஸாகவே எல்லா ஆர்டிக்கலும் எல்லா மீடியாவும் கவர் பண்ண ஆரம்பித்தாங்க, பேச ஆரம்பித்தாங்க. ஸோ இன்றைக்கி மீடியா இருக்குது, யூடியூப் இருக்குது அப்படிங்கும் போது கான்ட்ரவர்சியை க்ரியேட் பண்ணும்போது ஒரு பொலிட்டீஷியன் அவங்க வந்து ஈஸியாகவே வந்து என்ன ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஷுவலில் வர ஆரம்பிப்பாங்க, பேசுபொருளாக மாற ஆரம்பிப்பாங்க. அதற்குத்தான் ராஷ்மிகாவை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடும் வந்து போயிட்டுருக்குங்க. ஜென்ரலாக இப்போ ராஷ்மிகா அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுக்கும்போது ஸ்டார்டிங் பாயிண்ட்டு சின்னதாக தாங்க ஆரம்பிச்சது. இந்த ஃபங்க்ஷனுக்கு அவங்க வரலன்னு சொல்லிட்டு அதை பற்றி தேடும்போது தேடும்போது இன்னும் டீட்டெயில்டாக பார்க்கும்போது பார்க்கும்போது இவ்வளோ விஷயங்கள் வெளியே வந்துச்சு. எல்லாத்தையும் டீட்டெயில்டாக ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். Thank you so much.
உன்னை உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா வீரனே வா, வீரமாய் வா, உண்மை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன்.